நாகையில் கடலுக்குள் விழுந்த மீனவர் மாயமாகியுள்ளார். இன்று அதிகாலையில் கடலுக்குள் மீன்பிடிக்கச் சென்றபோது இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. இது தொடர்பான முழு விவரங்களையும் அளிக்க இணைகிறார் எமது செய்தியாளர் ஸ்ரீதர். ஸ்ரீதர், இது தொடர்பான முழு விவரங்களையும் பதிவு செய்யுங்க.
நாகப்பட்டினம் மீன்பிடி துறைமுகத்தில் இருந்து நேற்று இரவு கீச்சாங்குப்பத்தை சேர்ந்த அருணா என்பவருக்கு சொந்தமான விசைப்படகில் கந்தவேல், பாஸ்கர், அஜய், குமரவேல், வையாபுரி, ஆறுமுகம், ரத்தினசாமி உள்ளிட்ட 13 மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க சென்றனர். இவர்கள் நாகைக்கு நேர்களுக்கு 7 நாட்டிக்கல் மைல் தொலைவில் வேகமாக சென்று கொண்டிருந்த போது படகின் ஓரத்தில் இருந்த, அதாவது கீச்சாங்குப்பத்தை சேர்ந்த ரத்தினசாமி என்ற மீனவர் கடலில் தவறி விழுந்துள்ளார். இதையடுத்து சக மீனவரை பதறி அடித்து அவரை காப்பாற்ற முயற்சித்து அந்த கடலில் வந்து கயிறை போட்டு அவரை மீட்பதற்கான முயற்சியை மேற்கொண்டிருக்கிறார்கள். இருந்த போதும் கடல் அலையின் நீரோட்டம் காரணமாக இந்த கடலில் தவறியிருந்த மீனவர் கடலில் மூழ்கி சக மீனவர்கள் கண்முன்னே வந்து மாயமாகியுள்ளார். இதனால் அதிர்ச்சி அடைந்த அந்த மீனவர்கள் இது குறித்தான தகவலை வாக்கி டாக்கி மூலம் கரைக்கு வந்து தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். இதையடுத்து அந்த நாகைக்கு நேர் கிழக்கே 7 நாட்டிக்கல் மைல் தொலைவில் மாயமான மீனவரை தேடி கீச்சாங்குப்பத்தை சேர்ந்த விசைப்படகுகள் 5ம் பைபர் படகுகள் 5ம் என 10க்கும் மேற்பட்ட படகுகளில் சக மீனவர்கள் தற்போது நடுக்கடலுக்கு சென்று அந்த மாயமான மீனவரை தேடும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். மீனவர் மாயமான சம்பவம் குறித்து, அதாவது அந்த படகு உரிமையாளர் தமிழக கடலோர பாதுகாப்பு குழும போலீசார் மற்றும் Nagai மாவட்ட மீன்வளத்துறை இந்திய கடலோர காவல்படைக்கு தகவல் தெரிவித்திருக்கிறார். அதனைத் தொடர்ந்து தற்போது அந்த நடுக்கடல் பகுதியில் இந்திய கடலோர காவல்படைக்கு சொந்தமான அந்த ரோந்து கப்பலும் வந்து இந்த மாயமான மீனவரை வந்து தேடும் பணியில ஈடுபட்டிருக்காங்க. இதே போல கரையோரங்களில் தமிழக கடலோர பாதுகாப்பு குழும போலீசாரும் மாயமான மீனவர் வந்து மீட்கும் பணியில தீவிரமாக ஈடுபட்டிருக்கிறார்கள். கடலுக்கு மீன்பிடிக்க சென்ற மீனவர் வந்து தற்போது மாயமாகியுள்ள சம்பவம் வந்து கீச்சாங்குப்பம் கிராமத்தில் வந்து பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி ஸ்ரீதர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.